பிரண்டை தொகையால் அரைச்சிக்கலாம். நிறையா பேர் சொல்லிட்டா அது எப்படி க்ளீனிங் கட்டிங் எல்லாம். சரி, இந்த மாதிரி மூங்கிலுக்கு கண்டு இருக்குல்ல, கணு மாதிரி, அந்த மாதிரி இருக்கும் ஜாயிண்டாக. யூஸ்வலி என்ன பண்ணணும், இந்த இடத்துல ஒரு கட்டு, இந்த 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 பீஸை தூக்கி போட வேண்டியதான். அதுக்கப்புறமா அந்த 4 போர்ஷன்லேயும் ஒரு கரகரப்பு இருக்கும். இந்த எட்ஜஸ் இருக்கு இல்லையா, இந்த எட்ஜஸ் எல்லாம் நீட்டாக அந்த நாரை வெளியில் எடுத்துட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். நல்லா அலம்பிட்டு வதக்கிட்டு பண்ணணும். இது வந்து ஒரு நாள் இவ்வளோ தான் எனக்கு இன்றைக்கி என்னோடய ஆற்றுல அறுவடை பண்ண முடிஞ்சது, இவ்வளோ தான் கிடச்சிது. ஸோ ஒரு நாளைக்கு இது இவ்வளோ சாப்பிட்டா மருந்து வந்து மருந்தாக சாப்பிட்டா போதும். இதோட தேங்காய் வச்சு அரைச்சோம் அப்படின்னாக்கா ஆளுக்கு ஒரு 2 டீஸ்பூன் கிடச்சா கூட ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஹெல்த்துக்கு அவ்வளோ. எஸ்பெஷலி நீ பெயின் இருக்கிறவா வாரத்தில் 2 நாள் இல்லைனா 3 நாள் சாப்பிட்டேனாலே கண்டிப்பாக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். நான் இதை கம்ப்ளீட்டாக கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒன் மோர் விஷயம் சொல்ல மறந்துட்டேன். கைக்கு எண்ணெய் தடவின்ட்டு இது கட் பண்ணுங்கோ, இல்லைன்னா அரிக்கும். அதனால் அரிப்பு வந்ததுன்னா அலர்ஜி ஜாஸ்தியாக எடுத்துனா கஷ்டம். நல்லா கையில் எண்ணெயை தடவின்ட்டு அதுக்கப்புறம் இந்த க்ளீனிங் ஒர்க்கு, கட்டிங் ஒர்க் எல்லாம் பண்ணுங்கோ. அடுத்தாப்புல நம்ம பிரண்டை தொகையல் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து சட்டி வச்சுருக்கேன். இவ்வளோதான் பிரண்டை கிடச்சிது. அதுக்கப்புறமா நல்லெண்ணெயில் பண்ணால் தான் இது நல்லாயிருக்கும். உளுத்தம்பருப்பு ஒரு 2 டீஸ்பூன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு 4 வத்த மிளகா எடுத்துகிட்டு இருக்கேன். பெருங்காயம், தேங்காய், ஒரு கோலி குண்டு சைஸு புளி எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லெண்ணெயை கொஞ்சம் குத்திக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பிரண்டையை அதில் நல்லா வறுத்து தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் மற்ற சாமான்கள்லாம் வறுத்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா வச்சு அரைக்க வேண்டியதான். ஓரளவுக்கு ஒரு ப்ரௌனிஷ் கலர் வந்த உடனே நம்ம பிரண்டையை அதுலேருந்து எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரௌன் கலர் ஆகிட்டே வருது. ஸோ இது அந்த கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்து தனியாக வச்சுட்டு இதே எண்ணெயிலேயே நம்ம வந்து உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஒரே மருத்துவ தலிகையாக போயிடுத்து. ரொம்ப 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 ஹெல்த்தியான தலிகை இன்றைக்கி. ட்ரெடிஷ்னல் ஆத்தென்டிக் பிராமின் ஸ்டைல் தலிகை. இது அப்படியே நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டுலாம். உளுத்தம்பருப்பு, வத்த மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துடலாம். இதை நீங்கள் வந்து கொஞ்சம் நிறையா உங்களுக்கு பிரண்டை கிடச்சதுன்னா வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மோர் சாதத்துக்கு ஒரு டீஸ்பூன் தொட்டு சாப்பிட்டா கூட அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு பிரண்டை கிடச்சதுன்னா தாராளமாக அந்த மாதிரி பண்ணுங்க. கண்டிப்பாக எண்ணெயை தடவின்னு பண்ணுங்க. எனக்கு இப்போ அப்படியே பிடுங்கி எடுக்கிறது ரெண்டு கையும் அவ்வளோ அரிக்கிறது. ஸோ ஜென்ரலாகவே கொஞ்சம் ஈவன் எலசாக இருந்தாலுமே சில நேரத்தில் அரிக்கிறது. எனக்கு இன்னொன்று இந்த கையில் கட்டெல்லாம் ஆச்சு அப்படின்னாக்கா இன்னும் தாங்கவே தாங்காது, பிடிச்சிக்கும் பயங்கரமாக.
சும்மா ரெண்டு பெரட்டு இப்படி பெரட்டிட்டு இந்த பிரண்டையும் அதோட சேர்த்துடலாம். அவ்வளோதான். இது கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னாக்கா பிரண்டை தொகையல் ரெடி ஆகிடும். இது இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்சம் நேரம் சூடு அடங்கட்டும், அப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ நம்ம இப்போ இன்னும் உப்பு ஆட் பண்ணலை, உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். ஸோ நல்லா பிரண்டை தொகையில் அரைச்சாச்சு. இதை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் சர்விங் பவுலில். சரி, ஃபஸ்ட் கிளாஸ் தொகையல் நமக்கு ரெடியாக எடுத்து பிரண்டை தொகையல். கடைசியாக நம்ம இப்போ சாதத்தையும் வச்சிட்டோம் அப்படின்னாக்கா இன்றைக்கு உண்டான தளிகை முடிஞ்சிடும் நமக்கு. 4 சவுண்டு வந்து ஆஃப் பண்ணால் சாதம் ரெடி. இன்றைக்கு உண்டான எக்ஸலண்ட் மெடிசினல் வேல்யூ தளிகை சுட சுட ரெடி ஆகிடுத்து. பார்த்தீங்கன்னாக்கா சாதம், அதுக்கப்புறமா மணத்தக்காளிக்காய் வத்தல் போட்ட வத்த குழம்பு, வேப்பம்பு ரசம், பிரண்டை தொகையல், சுட்ட அப்பளம். இந்த காம்பினேஷனுக்கு சுட்ட அப்பளம் வந்து எப்பயுமே அல்டிமேட்டாக இருக்கும். தயிர். ஸோ இன்றைக்கு உண்டான very authentic traditional Brahmin style தளிகை ரெடி ஆகிடுத்து. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for வாட்சிங். Bye bye all.